எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இந்த காணொலியை சமர்ப்பிக்கிறேன். நேரமின்மை காரணமாக, வேலை பளுவின் காரணமாக என்னால் பெரிய காணொலிகளை பதிவிட முடியவில்லை. இப்பொழுது மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேச இருக்கின்றோம். என்னவென்றால், the due process of law. சட்டத்தின்படி, சட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி தான் ஒவ்வொரு செயலையும் செய்ய முடியும். அப்பொழுதுதான் சட்டத்தின் பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்பது மிக தெளிவு. இப்பொழுது கடன் வசூல் செய்தல், இந்த கடன் வசூல், இந்த கடன் அளிக்கும் நிறுவனங்கள் என்னென்ன இருக்குதுன்னா, வங்கிகள் இருக்கின்றன, நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் என்று சொல்லக்கூடிய நிதி நிறுவனங்கள் இருக்கின்றன, மற்றும் சொசைட்டிகள், கூட்டுறவு சங்கங்கள் போன்றவை நிறைய இருக்கின்றன. ரைட். இவைகள் எப்படியெல்லாம் தங்களுக்கு வர வேண்டிய கடனை வசூலிக்கின்றன, தேசிய வங்கியாக இருந்தாலும் அவர்கள் கூட என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்குன்னு ஒரு அசோசியேஷன், அதுக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஹையர் பண்ணுறாங்க. சம் குண்டாஸ், சம் வசூலிக்கும் நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஹையர் பண்ணுறாங்க. ஹையர் பண்ணி வைத்துக்கொண்டு அந்த அடியாட்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க அடியாட்கள் தானே, ரவுடிசம் தானே, அந்த அடியாட்கள் என்ன பண்ணுறாங்க, நேராக கடன் பட்டவருடைய வீட்டுக்கு சென்று அவர்களை அவமானப்படுத்துகிறார்கள். அவர்கள் வீட்டு பெண்களை மிக கேவலமாக பேசுகிறார்கள். அவங்க சொந்தக்காரங்களுக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. அவங்க சொந்தக்காரங்கிட்ட போய் இவரை பற்றி சொல்கிறது எந்த சூழ்நிலையில். இப்போ கூட நம்ம கூட கேள்விப்பட்டிருப்போம், ஒரு டிராக்டரை ஜப்தி பண்ணிட்டு அந்த டிராக்டர் விவசாயி பணம் கட்ட முடியலன்னு சொல்லி அந்த டிராக்டர் ஜப்தி பண்ணி அவனை ரொம்ப அசிங்கம் பண்ணி அந்த விவசாயி அந்த டிராக்டர் வாங்கின கடனாளி இருந்து தற்கொலை பண்ணி செத்து போயிட்டார். இதே போல் நிறைய பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதே போலெல்லாம் கடன் வாங்கினவன் உண்மையிலேயே ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் கடனை கட்ட முடியவில்லை என்றால் இப்படிலாம் அவனை ஹாரஸ் பண்ணி அவன் செத்து போயிட்டான். ஆனால் இதுக்கெல்லாம் சட்டத்தின் பிடியிலிருந்து அவர்கள் தப்பித்துக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது தமிழக அரசானது கட்டாய கடன் வசூல் தடை சட்டம் என்கிற ஒரு மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறது. இந்த மசோதா சட்ட வடிவாக மாறும்பொழுது, சட்டமாக மாறும்பொழுது கடன் வாங்குகின்ற ஏழை எளிய மக்கள் இந்த சட்டத்தின்படி இந்த சட்டத்தின்பால் பாதுகாக்கப்படுவார்கள். அதாவது வங்கிகள் ஏஜென்சியை என்கேஜ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க போயிட்டு இன்சல்ட் பண்ண முடியாது, மிரட்ட முடியாது, அவங்க பொருட்களை இவங்க கைப்பற்ற முடியாது. இப்போ ஒரு டிராக்டர் கொடுத்துட்டாங்க, நீ இப்போ அதை சீஸ் பண்ண முடியாது. ஒரு டிராக்டர் ஒருத்தருக்கு ஹையர் பர்ச்சேஸில் நீ கொடுக்குற அப்படின்னா அதை எப்படி நீ கையகப்படுத்துகிறோம்னா, நீதிமன்றத்துக்கு சென்று நீதிமன்றத்தில் வாரண்ட் வாங்கி அதன் மூலமாகத்தான் நீ கையகப்படுத்த வேண்டும். நீயா ஒரு தேர்ட் பார்ட்டி ஒரு ரவுடியை அனுப்பிச்சு அவங்ககிட்ட ஒரு சாவியை வச்சு அதை வச்சு நான் இனிமேல் இந்த ஃபீஸ் பண்ணுற வேலையெல்லாம் இது சட்டமாக ஆனதன் பின்பு செய்தால் அவர்களுக்கு 3 வருட சிறை தண்டனை அல்லது அதனுடன் சேர்த்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் பெனால்ட்டி போடப்படும். ரைட். யாராவது இந்த மாதிரி நீ போய் மிரட்டி செத்து போயிட்டாங்கன்னா 304A IPC பழைய சட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் தற்கொலைக்கு தூண்டுதல், அந்த பிரிவின் கீழ் உங்கள் மீது வழக்கானது பதியப்படும். ரைட். இதுக்கான மிக பழைய வழக்கு நம்ம பார்த்தோம்னா, இந்த கோபிநாத் ஒரு கேஸ் மின்ட்டு இருந்தார். ஒரு சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் சப்ளை பண்ணுறவர். அவர் இந்த மாதிரி தான் வங்கி மேலாளர் கொண்டு போய் துன்புறுத்தி அவர் தற்கொலை பண்ணி இறந்துட்டார். அவருக்கு வந்து ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டது. அந்த மேனேஜர் இருந்து சிறையிலிருந்து தான் வெளியே வந்தார். இப்பொழுது இதெல்லாம் பார்த்து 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 இதற்கான சட்ட வடிவு, இதற்கான சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. இந்த மசோதா சட்டமாக மாறினால் இதை போல இருக்கக்கூடிய நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கடனை கொடுத்து, அது ஹையர் பர்ச்சேஸாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து பர்சனல் லோனாக இருந்தாலும் சரி, அல்லது கிரெடிட் கார்டு லோனாக இருந்தாலும் சரி, கடன் கொடுத்துட்டு ஒருவர் வீடு ஏறி சென்று அவரை அவமானப்படுத்தி உங்களால் வசூல் செய்ய முடியாது. இது மக்களுக்கு வந்து மிக நல்ல நல்ல ஒரு செய்தி தான். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே.